ஒரே இரவில் நச்சுக்களை வெளியேற்றும் ஒரு பானம் நம்ப முடியாததாக தோன்றுகிறதா? இது வெதுவெதுப்பான எலுமிச்சை நீரில் தொடங்குகிறது. குளிர்ச்சியாகவோ அல்லது சர்க்கரை நிறைந்ததாகவோ இருக்கக்கூடாது. வெதுவெதுப்பாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் தூங்கும்போது உங்கள் கல்லீரல் நச்சுக்களை நீக்குகிறது. மேலும் எலுமிச்சை அதற்கு தேவையான ஊக்கத்தை அளிக்கிறது. உணவுக்கு பிறகு இதை குடிக்கக்கூடாது. இது காலையில் எழுந்தவுடன் குடித்தால் சிறந்த பலனை தரும். பின்பு அதில் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் சேர்க்கவும். இது வெறும் மசாலா பொருள் அல்ல, இது அழற்சி எதிர்ப்பு தங்கம். இது உங்கள் குடல் சுவரில் என்ன செய்யும் என்பதை உங்களால் நம்ப முடியாது. இரவில் தேனை தவிர்க்கவும், அது இரத்தச் சர்க்கரையை அதிகரிக்கும். அடுத்தது இஞ்சி. அதுதான் உங்கள் ரகசிய ஆயுதம். வயிறு உப்பிசத்தை நீக்குகிறது, செரிமானத்தை அமைதிப்படுத்துகிறது, உங்கள் உடலமைப்பை மீட்டமைக்கிறது. கடைசி மூலப்பொருள் கருப்பு மிளகு. ஒரு சிட்டிகை போதும். ஏன்? இது மஞ்சளின் சக்தியை தூண்டுகிறது. அது இல்லாமல் உங்கள் முயற்சி வீணாகிவிடும். ஒரு பானம், 5 சக்தி வாய்ந்த மூலப்பொருட்கள். நச்சுக்களை வெளியேற்றுங்கள், உங்கள் கல்லீரலுக்கு எரிபொருள் கொடுங்கள், மேலும் புத்துணர்ச்சியுடன் லேசாக எழுந்திருங்கள்.